Hi hello friends, welcome back to our channel. பெண்களுக்கு கிடைத்த மிக பெரிய பாக்கியம் தாய்மை தான். அந்த தாய்மை சீக்கிரம் எனக்கும் நடக்கணும், நானும் என்னோடய குழந்தைகளை பார்க்கணும், எல்லாருக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் கரு தங்கியிருக்காது. காரணம் என்னென்னா, நமக்கு எப்போ ஓவுலேஷன் நடக்குது, எப்போ உடலுறவு வைக்கணும் நமக்கு சரியாக தெரியாது இல்லையா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஓவுலேஷன்னா ஒரு பெண்ணோட கருப்பையில இருந்து ஒரு முட்டை உற்பத்தி ஆகும். ப்ரெக்னென்ட் ஆக போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஓவுலேஷன் கண்டிப்பாக நடந்திருக்கணும். அந்த டைமில் நீங்கள் உங்கள் பார்ட்னர் கூட உடலுறவு இருந்தீங்கன்னா கருத்தங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை தவற விட்டீங்கன்னா மறுசுழற்சி, அதாவது அடுத்த சைக்கிள் வர வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓவுலேஷன் பொதுவாக பீரியட் சைக்கிள் ரெகுலராக இருக்கிறவங்களுக்கு பதினாலாவது நாளில் ஓவுலேஷன் நடக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் பீரியட் சைக்கிள் சரியாக இருபத்தி எட்டு நாளில் வருதுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடலாம். இந்த ஃபெர்டைல் நாளில், அதாவது பீரியட்ஸ் ஆனால் அடுத்து பத்து டு பதினாலு வரை நீங்கள் தினமும் உடலுறவு இருந்தீங்கன்னா கருத்தங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஓவுலேஷன் காலம் பொதுவாக பன்னெண்டு டு நாற்பத்தெட்டு மணி வரை நீடிக்கும். நீங்கள் இந்த நேரத்தில் உங்கள் பார்ட்னர் கூட உடலுறவு இருந்தீங்கன்னா முட்டையும் விந்தணுக்கள் சந்திக்கும் போது அந்த முட்டை கருவுற்று கருத்தரிப்பதற்கு வழிவகுக்கும். நமக்கு ஓவுலேஷன் நடந்திருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க அஞ்சு விஷயங்களை சொல்கிறேன். கேலண்டர் மெத்தட். உங்கள் கடைசி மாதவிடாய், அதாவது லாஸ்ட் மிஸ்டு பீரியட், ஆரம்ப தேதியிலிருந்து பத்து டு பதினாலாவது நாளில் கருமுட்டை வெளிவரும். ஆனால் எப்போது அக்யூரேட்டாக தெரியணும்னா பீரியட் ட்ராக்கர் அல்லது ஓவுலேஷன் கேலண்டர் பயன்படுத்தலாம். ஓவுலேஷன் கிட் வாங்கி யூரின் விட்டு அதில் செக் பண்ணி பார்க்கணும். அந்த கிட்டில் பாசிட்டிவ்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஓவுலேஷன் ஆயிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களோட பாடி டெம்ப்ரேச்சர், அதாவது உடல் வெப்பநிலை கண்காணிக்கணும். வழக்கத்துக்கு மாறாக அதிகமாகும். உங்களுடைய வயிற்று பகுதியில் தொடர்ச்சியாக பிடிப்புகள், அதாவது லைட் கிராம், சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி, வயிற்று வலி, அங்கிட்டு இங்கிட்டு பெயின் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கவனமாக இருங்க. உங்களுடைய கருப்பை வாய் பற்றி தெரிஞ்சுக்கிறீங்களா? உங்களுடைய கைவிரல்களை விஜைனா வழியாக விட்டு கருப்பை வாய் மூடி இருக்கான்னு சரி பாருங்கள். ஏன்னா ஓவுலேஷன் போது கருப்பை வாய் திறந்திருக்கும், அப்புறம் டிஸ்சார்ஜ் வெளியாகும். இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் ஓவுலேஷன் ஆயிருக்கீங்க தெரிய வரும். கவனமாக இருங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. எல்லாருக்கும் குழந்தை வரம் கிடைக்க இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோவில் டவுட் இருந்தால் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.